இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. சத்யாவை வந்து ரவுடிகள் இழுத்து கொண்டு போகிறத மீனாவும் முத்துவும் வந்து சிசிடிவியில் வந்து பார்க்கிறார்கள். மேலும் முத்து அந்த வண்டியோட நம்பரை வந்து சூம் பண்ணி காட்ட சொல்லி சொல்கிறார். அதனை பார்த்த மீனா அவனுக்கு ஏதாவது ஆகிடுமோ அப்படின்னு சொல்லி பயமா இருக்குன்னு சொல்கிறார். மேலும் பரீட்சைக்கு வர நேரமாகிட்டு இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியல, போலீஸுக்கு சொல்லலாமா என்று முத்துவை பார்த்து கேட்கிறார். அதை கேட்ட முத்து போலீஸுக்கு வந்து போனால் வந்து லேட் ஆகும், நாமளே வந்து கண்டுபிடிக்கலாம் என்று சொல்கிறார். மேலும் சத்யாவை நான் எப்படியாவது கண்டுபிடிச்சிருவேன், நீ வீட்டை போய் வந்து சீதா கூட இருன்னு சொல்லி மீனாவை பார்த்து சொல்கிறார். இதனை அடுத்து சீதா தன்ற லவ்வருடன் வந்து போன் எடுத்து வந்து சத்யாவை காணலை என்று சொல்கிறார். மேலும் தனக்கு பயமா இருக்குன்னு சொல்கிறார். இதனை அடுத்து முத்து வந்து சைபர் கிரைம் அதிகாரிகளிடம் வந்து போய் சத்யாவை வந்து காணலை என்று சொல்லி அவன் நம்பர் கடைசியா எங்கே இருந்ததுன்னு சொல்லி பார்த்து சொல்ல சொல்கிறார். அதற்கு அந்த அதிகாரிகள் நீங்க முதல்ல போலீஸ்கிட்ட போய் வந்து சொல்லுங்கன்னு சொல்கிறார். இதனை அடுத்து சீதாவோட லவர் வந்து சத்யாட்ட வந்து நம்பர் எங்கிருந்தது என்றதை வந்து பார்த்து சீதாவுக்கு அனுப்புகிறார். அதை சீதா முத்துவுக்கு அனுப்பி இந்த இடத்திற்கு போய் சத்யாவை பார்க்க சொல்லி சொல்கிறார். இதனை அடுத்து மீனாவோட அம்மா சத்யாவிற்கு மட்டும் ஏதாவது நடந்தா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன்னு சொல்கிறார். இதனை அடுத்து முத்து சத்யா இருக்கிற இடத்தை கண்டுபிடிச்சு அந்த ரவுடியை போட்டு அடிக்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட்.